வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் மோடி அவர்களுடைய ஒரு புகைப்படம் ஒன்று வெளிவந்திருக்கு. டெல்லியில் பாஜகவுடைய பயிற்சி முகாம் நடக்குதுங்க. இரண்டு நாட்கள் பயிற்சி முகாம். இந்த முகாமில் கடைசி வரிசையில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் உட்காந்துருக்காரு. உட்காந்து அதை கவனிச்சுட்டு இருக்காரு. தொண்டர்களோடு தொண்டராக பி எம் மோடி அவர்கள் இருக்காரு பாருங்க, இதுதான் பாஜகவுடைய ஜனநாயகம் அப்படின்னு பாஜகவினர் நெகிழ்ச்சியாக பதிவுகள் போடுறாங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் லாஸ்ட் சீட்ல உட்கார்ந்தது கூட எனக்கு ஆச்சரியம் கிடையாது. அந்த வரிசையிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் காலு மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு. பாஜகவை சேர்ந்தவர் தான். ஏன்னா பாஜகவுடைய பயிற்சி முகாம் தான் நடக்குது. பிஎம் பக்கத்தில் ஒருத்தர் காலு மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு. இது வேற எந்தாவது கட்சியில நடக்குமா? அதிமுக எடுத்துக்கலாம், திமுக எடுத்துக்கலாம். திமுக தலைவர் முன்பாக திமுகவுடைய உறுப்பினர்கள் காலு மேலே கால் போட்டு உட்காருவாங்களா? ஏன் இப்போ வந்த விஜய் கட்சி இருக்காருல்ல, மாநாட்டில், மதுரை மாநாட்டில் விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இருக்கிறவங்க எல்லாமே நின்றுக்கு இருந்தாங்க விஜய் பேசி முடிக்கிற வரைக்கும். ஆனால் இங்கே பாருங்க, பாஜகவில் மோடி பக்கத்தில், மோடி எவ்வளோ பெரிய லீடர், வேர்ல்டு லீடர், அவர் பக்கத்தில் ஒருத்தர் காலு மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு. ஸோ இதுதான் பிஜேபி, சுயமரியாதை இருக்கக்கூடிய இயக்கம் பாஜக தான் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? செங்கோட்டையனுடைய பிரச்சனையை சமாளிக்கிறதுக்குள்ள இபிஎஸ்க்கு அடுத்த ஒரு பிரச்சனை என்னன்னா, நேற்று திண்டுக்கல் ரீஜியன்ல தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற பிரச்சார பயணத்துல இபிஎஸ் என்ன பேசியிருக்காருன்னா, மதுரை விமான நிலையத்துக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயர் சூட்டப்படும், சென்டர் கவர்மெண்ட்டை வலியுறுத்தி நாங்கள் பெயர் சூட்ட வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் பேசியிருக்காரு. இதற்கு இப்போ இரண்டு தலைவர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஒருத்தர் யாரு? ஒருத்தர் ஜான் பாண்டியன், இன்னொருத்தர் மருத்துவர் கிருஷ்ணசாமி. இருவரும் மிக கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. மதுரை விமான நிலையத்துக்கு அவங்க பேர் சூட்டுறோம், இவங்க பேர் சூட்டுறோம் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ எடுக்கிறது சமூக ரீதியாக பிரச்சனையை தூண்டுற மாதிரி தான் அமையும். ஏன் தேவையில்லாமல் இபிஎஸ் இது மாதிரியான பேச்சுக்களை பேசுறாரு? அதாவது அதிமுகவுடைய முன்னாள் தலைவர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு வாட்டி இது மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? மதுரை விமான நிலையத்துக்கு பெயர் சூட்டுவது குறித்து அவங்க எதுவும் பேசினது கிடையாது. பேசினா இரண்டு சமூகங்களுக்கிடையே ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி வரும் அப்படிங்கிறதுக்காக ஜெயலலிதா அவர்கள் தவிர்த்தாங்க. ஏன் இபிஎஸ் இப்படி பேசுறாரு அப்படின்னு ஜான் பாண்டியனும் விமர்சனம் பண்ணியிருக்காரு, கிருஷ்ணசாமியும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுவும் கிருஷ்ணசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவில் ஏற்பட்டுள்ள ஓட்டை உடைசல்களை சரி செய்வதை விட்டுவிட்டு வேறொன்றில் கால் வைத்தால் அவரது அரசியல் வாழ்க்கை உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணா அப்படிங்கிற சூழலுக்கு தள்ளப்பட்டு விடும் அப்படின்னு கிருஷ்ணசாமி பதிவு போட்டிருக்காரு. கிருஷ்ணசாமியுடைய வாதம் என்னன்னா, தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய பெயரை சூட்டுறது தான் பொருத்தமா இருக்கும் அப்படின்னு கிருஷ்ணசாமி. ஜான் பாண்டியன் அவர்களும் அதை தான் சொல்றாரு. ஜான் பாண்டியன் என்ன சொல்றாருன்னா, மதுரை விமான நிலையம் இருக்குல்ல, அது அமைய இடம் கொடுத்தவர்கள் சின்ன உடைப்பு கிராம மக்கள். அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க பெரும்பாலும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க.
தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய பெயரை சூட்டுறது தான் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு இந்த பக்கத்து ஜான் பாண்டியன் அவர்களும் தெரிவிச்சிருக்காரு. ஆக செங்கோட்டையன் அவர்களுடைய இஷ்யூ முடிகிறதுக்குள்ள புதிய சிக்கல் ஒன்று இபிஎஸ்க்கு உருவாயிருக்கு. சென்சிட்டிவான விஷயங்கள் இதெல்லாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இதில் பிரச்சனைகள் இருக்குது, இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் அறிவிப்பு வெளியிடாமல் இருக்காங்க. இல்லைன்னா பிஎம் மோடி அவர்கள் இரண்டு தலைவர்களையும் எவ்வளோ மதிக்கிறாரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் அப்படின்னு வாழ்ந்தவர். அவருக்கும் தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கும் பெரிய ரெஸ்பெக்ட் வழங்கக்கூடியவர் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள். இதில் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அமைதியாக இருக்காங்க. அவசரப்பட்டு கேம்பெயினில் ஸோ இப்படி வந்து பேசுகிறதுனால பிரச்சனைகள் தான் வரும், இதை பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதான் இபிஎஸ்க்கு நிறைய பேர் அறிவுரையாக கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் போட்டுக்கு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணாமலை தாங்க எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்து அரசியல் விமர்சகர்கள் அப்படிங்கிற பேரில் ஜேவிசி, ஸ்ரீராம் சேஷாத்ரி, பாண்டே இவங்கெல்லாம் கோலாகல சீனிவாசு ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, பின்னணியில் யாரோ இருக்காங்க, செங்கோட்டையனுடைய பின்னணியில் டிடிவி தினகரன் பின்னணியில் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மறைமுகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து அதிமுகவினர் பார்த்தீங்கன்னா இபிஎஸ் உடைய ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு அண்ணாமலை மேலே பழியை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு இப்போ எந்த பொறுப்பும் கிடையாது கட்சியில், சாதாரண தொண்டனாக இருக்காரு. கட்சி மேலிடம் கொடுக்கக்கூடிய பணிகளை பார்க்குறாரு, தொண்டர்கள் வீட்டு விசேஷத்தில் போய் நேரடியாக போய் கலந்துக்கிறாரு. இப்படி ஏதாவது ஸ்கூல்ஸு காலேஜஸில் போயிட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறாரு. இது மாதிரி அண்ணாமலை அவர்கள் அவர் பாட்டுக்கு அவருடைய வேலையை பார்த்துக்கு இருக்காரு. இதுக்கும் அண்ணாமலை தான் காரணம், மாநில தலைவராக இருக்கும்போது எல்லா பிரச்சனைக்கும் அவர் தான் காரணம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் எந்த பொறுப்புலையும் இல்லை, அப்பையும் அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.